அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம், அதாவது சில தினங்களுக்கு முன்னர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வடக்கு கிழக்கு சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகள், ஊழல், மோசடிகள் மற்றும் தவறுகள் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முன்வைத்து காரசாரமான விவாதங்களை நடத்தியிருக்கின்றார். அதில் மிக முக்கியமாக மகளிர் தின கொண்டாட்டம், மகளிர் தின சம்பந்தமான பல்வேறு விடயங்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். மகளிர் தினம் கொண்டாடுகின்ற இந்த காலத்தில் பெண்களுக்கு எதிரான பல்வேறு அநியாயங்கள், பெண்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்கள், பல்வேறு பாலியல் தொந்தரவுகள் பற்றி பல்வேறு கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் அவர் பேசுபொருளாக்கியிருக்கின்றார். இதன்போது முஸ்லீம் பெண்களுடைய இளவயது திருமணம் பற்றியும் அதனால் அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுவது சம்பந்தமாகவும் சிறப்பான கருத்துரைகளை முன்வைத்திருக்கின்றார். அதாவது பதின்ம வயது, அதாவது பதினெட்டு வயதுக்கு குறைந்த முஸ்லீம் பெண்கள் இளவயது திருமணங்கள் செய்வதனால ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அதனால் அவருடைய எதிர்காலங்கள் பாதிக்கப்படுவது சம்பந்தமாக சிறப்பான கருத்துரை வழங்கியிருக்கின்றார். வடக்கு கிழக்கில் சிறுவர் வடக்கு கிழக்கில் பெண்கள் தினம் கொண்டாடப்படுவதனுடைய நோக்கம், இதற்கு முன்னர் காலத்தில் விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலங்களில் காணப்பட்ட பெண்களுடைய வீரத்தன்மை, வீரச் செயல்கள் பற்றியும் அவர் அங்கு கூறியிருக்கின்றார். எனவே பெண்களுடைய வீரதீர செயல்கள், தமிழ் பெண்களுடைய வீரதீர செயல்கள் பற்றியும் சிறப்பாக எடுத்துரைக்க எடுத்துரைக்கின்றார். இவ்வாறான வீரதீர செயல் செய்கின்ற இந்த பெண்கள் தற்போது நாட்டினுடைய ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஆட்சி, அதாவது ரெண்டாயிரத்தி எண்பதற்கு தட்டி கேட்பார் யாரும் இல்லை என்ற காரணத்தினால தமிழ் பெண்கள் பல்வேறு வகையில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதாக கருத்துக்கள் முன்வைத்திருக்கின்றார். இதன் ஒரு கட்டமாக வடக்கு கிழக்கில் காணப்படுகின்ற வடக்கு பகுதியைச் சேர்ந்த இரண்டு யூடியூபர்ஸ் பற்றியும் அவர் கடுமையான விவா விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை இதுபோன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் காணொலியில் இணைந்து கொள்ளுங்கள். இதேவேளை ஒரு யூடியூபர்ஸ் இரவு வேளையில் பெண்களுடைய வீடுகளுக்கு சென்று, அதாவது கணவனை இழந்த ஒரு பெண், அதாவது அந்த பெண்ணுக்கு ஒரு பாடசாலை மாணவி இருக்கின்றார், அந்த வீட்டுக்கு சென்று காணொலி எடுத்ததாகவும் அந்த காணொலியிலே அந்த பாடசாலை மாணவி மறுப்பு தெரிவித்ததாகவும், அப்போது அவர் அந்த பெண் நீர் என்ன பதினெட்டு வய அந்த பெண்ணை பல க பல அந்த பெண் மனசை பாதிக்கக்கூடிய வகையான பல்வேறு கருத்துக்களை முன்வைத்ததாகவும், குறிப்பாக பதினெட்டு வயதுக்கு கீழ்ப்பட்ட பொண் பாலுடிக்கிறவனியா ஐஸ்வர்யா ராஜா என்று சொல்லி அந்த பொண் மீது காதலிக்கின்றியா, நீ என்ன காதலிக்கிறியா என்று சொல்லி அந்த பொண்ணை தகாத வார்த்தை பிரயோகங்கள் மேற்கொண்டதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் நேற்று கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். இதே போல கிளிநொச்சி பகுதியில் உள்ள ஒரு யூடியூபர்ஸ் சம்பந்தமாகவும் அவர் கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த யூடியூபர்ஸ்கள் வெளிநாட்டு பணங்களை எடுத்து தவறான முறையில் பயன்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பின்னர் அதாவது வடக்கு கிழக்கில் உள்ள, அதாவது இலங்கையில் உள்ள பல்வேறு சமூக ஊடகங்கள் இந்த கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி ஒரு பேசு பொருளாக காணப்பட்டதையும், அதாவது வைரலாக வைரலாகி கொண்டு வருவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் குறித்த யூடியூபர்ஸுக்கு சார்பாகவும் எதிராகவும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது சம்பந்தமாக குறித்த யூடியூப்ஸ் அந்த அந்த யூடியூபர்ஸ் கூட பல்வேறு கருத்துக்களை எதிராக முன்வைத்து வைத்திருக்கின்றார்கள். அர்ச்சனா கூறியதுக்கு எதிராகவும் பல்வேறு கருத்துக்கள் கூறி வருகின்றார்கள். இந்த நிலையில் தற்போது குறித்த யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த யூடியூபர்ஸ் ஒருவர் ஒருவர் அந்த குறித்த அந்த பொண்ணின் மீண்டு பொண்ணின் வீட்டுக்கு சென்று மீண்டும் ஒரு காணொலி பதிவை மேற்கொள்வதற்கு சென்ற இடத்துல அந்த பொண்ணினுடைய வீட்டுக்காரர் மற்றும் அயலவர்களால் அவர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தற்போது வெளியாகி வெளியாகி கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி கூறுகின்றது. இதனுடைய உண்மைத்தன்மைகள் இனி வருகின்ற காலப்பகுதியில் தான் தெரியும். எனவே தற்போது சமூக ஊடகங்களில் இந்த தகவல் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக சில நிமிடங்களுக்கு முன்னர் பேசு பொருளாகி கொண்டு வருகின்றது. குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இதன் உண்மைத்தன்மைகள் இனி சற்று பொறுத்திருந்து பார்க்கின்ற போதுதான் இதனுடைய உண்மைத்தன்மைகள் முழுமையாக வெளிவரலாம்.